Remember, India are going to its ninth Asia Cup.
Salute to Indian players. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். என்ன கேமுங்க, சரியான கேம், ஒரு த்ரில்லிங் கேம் அப்படின்னு சொல்லலாம். ஏசியா கப் வந்து ஒரு ஃபினாலே அப்படின்னு சொல்லலாம். சரியான ஃபைனல் மேட்ச், இந்தியா பாகிஸ்தான் மேட்ச். நம்ம ஃபைனல்ஸ் வின் பண்றது ஒரு சூப்பரான சந்தோஷங்க. அதை வந்து விவரிக்கவே முடியாது. ஒவ்வொரு இந்தியனுக்கும் அது வந்து ஒரு சந்தோஷமான தருணம் அப்படின்னு சொல்லலாம். பாகிஸ்தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்தோன்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் 2 ஓவர்ஸ் அவங்க சூப்பரா ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கண்டிப்பா இது ஒரு 200 ஸ்கோர் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா பாத்தீங்கன்னா 146லயே ஆல் அவுட் பண்ணது வந்து ஒரு சூப்பரான ஒரு மொமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்தியா பேட்டிங் ஆரம்பிச்சோன்னா கில்லு வந்து கொஞ்சம் தடுமாறுற மாதிரி இருந்ததுங்க. ஆனா கூட பாத்தீங்கன்னா கில்லு விளையாடுற வரைக்கும் கொஞ்சம் சூப்பரா இருந்தது பாக்குறதுக்கு. ஆனா சூரியகுமார் வந்தோன்னே போயிட்டாரு. திலக் வர்மா வந்தோடனே அவர் வந்து சூப்பரான ஸ்டாண்டிங் பண்ணாருங்க. ஒரு 50 பார்ட்னர்ஷிப் வந்தோடனே கொஞ்சம் வந்து நமக்கு கான்பிடன்ஸ் வந்தது. கண்டிப்பா வந்து லாஸ்ட் ஒரு 5 ஓவர்ஸ் வந்து டூ ஆர் டை மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். லாஸ்ட் ஓவர்ல 6 பால்ஸ்க்கு 10 ரன்ஸ் அடிக்கணும்ன்ற நிலைமை கொண்டு வந்து பரிதாப நிலைமையில விட்டோன்னு நான் கூட பயந்தேன். பட் திலக் வர்மா சூப்பரா ஒரு சிக்ஸ் அடிச்சு நம்மளுக்கு வந்து வின் பண்ணி கொடுத்தாரு. சிக்ஸர் தூபே, தூபேவை பாராட்டாம இருக்க முடியாதுங்க. சிக்ஸர் தூபே வந்து ஒரு 2 சிக்ஸ் 2 4 அடிச்சு ஒரு 30ஸ்ல ஒரு ஸ்கோர் எடுத்துட்டு கொஞ்சம் ஈஸியா கேமை கொண்டு போறதுக்கு வச்சாரு. சிக்ஸர் தூபே இல்லைன்னா கொஞ்சம் ஈஸியா இருந்திருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். What a கேம்ங்க திலக் வர்மா. நமக்கு வந்து ஆல்ரெடி பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் மேட்ச்ல வந்து அபிஷேக் சர்மா சூப்பரா விளையாடிட்டு இருந்தாரு. இந்த மேட்ச்ல அபிஷேக் சர்மா வந்து எதிர்பார்த்த அளவுக்கு விளையாடல. ஆனா திலக் வர்மா நல்லா விளையாண்டு இருந்தாரு. திலக் வர்மா அண்ட் துபேவோட பார்ட்னர்ஷிப்னால தான் நம்ம வந்து வின் பண்றதுக்கு முக்கியமான காரணம். ஒரு சிக்ஸ் அடிச்சோன்ன கம்பீரோட ரியாக்ஷன் பார்க்கணுங்க, வேற லெவலுங்க. கம்பீர் என்ன மாதிரி இன்னும் கூட அந்த ஒரு அக்ரஷன்ல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்குலாம் தெரியும். 19th ஓவர்ல 2 பால் மீதி இருக்கும் போதே நம்ம வந்து பினிஷ் பண்ணது ஒரு சூப்பரான சக்சஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த கேம்ல நம்மளுடைய பும்ரா வந்து விக்கெட் எடுத்தோன்னே இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்ணாரு. யார் யார் பாத்தீங்க? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வின் பண்ணதுக்கு அப்புறமா பாகிஸ்தானோட கிரிக்கெட் ஹெட் கிட்ட வந்து நம்ம கப்பு வாங்க மாட்டோம்னு சொல்லி சூரியகுமார் யாதவ் சொன்னது வந்து கரெக்டான விஷயம் நான் நினைக்கிறேன். ஃபைனலா இந்த வாட்டி நமக்கு வந்து சாம்பியன் ட்ராஃபி கையில கொடுக்கல. பட் we are the சாம்பியன்ஸ்ங்க. 2025ல ஏசியா கப்ல வந்து வின் பண்ணிருக்கோம். இது வந்து 9th win அப்படின்னு சொல்றாங்க. சூரியகுமார் யாதவோட அவருக்கு வந்த மேட்ச் ஃபீயை வந்து இந்தியன் ராணுவத்துக்கு வழங்குறேன்னு சொல்லியிருக்காரு. இந்தியன் ஆர்மி கொடுக்குறேன்னு சொன்னது வந்து ஒரு பெரிய விஷயங்க. We have to appreciate that. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 20 க்ரோர்ஸ்க்கு மேல நம்ம இந்தியன் கிரிக்கெட் வந்து அவங்களுக்கு பரிசு அறிவிச்சிருக்காங்க. எல்லா பிளேயர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப thanks. IPL மேட்சஸ்ல ஆல் சிஎஸ்கே மேட்சஸ்க்கு வந்து என்னோட ரிவ்யூ பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ், இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் அனைவருக்கும் நன்றி. இந்த ஏசியா கப்ல ஆல் பாகிஸ்தான் மேட்சஸோட ரிவ்யூஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ என்ன சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ், யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் நன்றி. Thank you so much. Proud to be an Indian. Salute to Indian cricket players.